வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இனிமே பண்ண போகிறது எல்லாமே சம்பவமாக இருக்க போகுது. இதுக்கப்புறம் நம்ம சாதாரணமாக விடக்கூடாது. அந்த ரேணுகா, அதாவது சுடரி, அவளை போனா போது போனா போதுன்னு விட்டு வச்சிருந்தா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் அகங்காரத்தோட திமிரோடையும் நம்மளவே ஏறி மிதிக்க பார்க்குறா. இவ்வளோ மாதிரி ஆளெல்லாம் இனிமேல் விட்டு வைக்கக்கூடாது. அடிக்க வேண்டிய நேரத்தில் அடித்து அணைக்க வேண்டிய நேரத்தில் அணைச்சிருந்தா அந்த பிரச்சனை தான் தேவைப்பட்டு இருக்குமா? மல்லி இதுக்கு தான் சொல்கிறது, ஒரு விஷயம் காலடிக்கு வரும்போதே அதை நீ நசிக்கிடணும், உனக்கு தேவையில்லாத விஷயமா இருந்தா. ஆனால் அதை மேலே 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 நீ வளர விட்ட பார்த்தியா, அதுதான் உன்னோட தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணி அட்வைஸ் பண்ணிருக்காங்க. உடனே நம்ம மல்லி இருந்து நான் என்ன பண்ணட்டும், எல்லாமே நான் வெண்பாவோட நல்லது தான் பார்த்தேன், வெண்பா சந்தோஷமா இருக்கணும், வெண்பாவுக்கு எந்த ஒரு கஷ்டம் வரக்கூடாதுன்னு நான் பார்த்தேன். ஆனால் அது எல்லாமே லாஸ்ட்ல எனக்கே ஆப்பா வரும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதெல்லாம் கேட்டதை நம்ம அன்னபூர்ணி வந்து என்ன புள்ள லூசு மாதிரி ஏதோ ஒன்று பேசின்னு இருக்கா, நீ எது ஒன்று பேசுறதுக்கும் இந்த இடத்துல டைம் இல்லை, இதுக்கு மேல நாம என்ன முடிவு பண்றோம் அதுதான் இந்த இடத்துல காத்துன்னு இருக்கு, இதுக்கப்புறமாவது ஒழுங்கா திருந்தி எப்படி வாழணுமோ அப்படி வாழ, இல்லைன்னா வாழ்க்கை எல்லாமே ஒரு பக்கம் நாசமா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிருக்காங்க. இந்த அட்வைஸ் எல்லாம் கேட்டு இவங்க ஒரு பக்கம் திருந்துவாங்களா, இதுக்கப்புறமாவது மாறுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா போய் சுடரிக்கிட்டே பேசுறாங்க. என்ன மன்னிச்சிரு ரேணுகா, நீ ரேணுகா தான், ஆனா நான் தான் உன்னை தவறா புரிஞ்சுக்கிட்டேன், என்ன மன்னிச்சிரு, என் மேலதான் தப்பு, என்ன மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் இவங்களோட தவறை புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேலேயாவது எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம வம்பு கிம்பு போகாம அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்க போறாங்க, அது மட்டும் நிச்சயங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கதிரேசன் இருக்காரு, அவர் வந்து அந்த சமயத்தை கரெக்டா வந்துடுறாரு. வந்து செம்ம டென்ஷன் ஆயிட்டாரு. ஒரு பக்கம் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம கூனி குறுகி போய் நின்று இருக்காங்க. என்னடா இது, நம்ம எது பண்ணாலும் ஒரு பக்கம் தப்பாவே இருக்கே, தப்பு மேல தப்பா ஒரு பக்கம் போயிட்டே இருக்கே, நம்ம என்னதான் பண்றது, நமக்கு ஒரு முடிவே இல்லையா, ஒரு நமக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சோகத்திலேயே போயிட்டு இருக்காங்க. சரி, இந்த மாதிரி ஒரு பக்கம் சோதனை வேதனை எல்லாமே ஒரு பக்கம் கலந்து போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல கதிரேசன் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் செம டென்ஷன் ஏத்துது. ஒரு பக்கம் கடுப்பாவது, டேய் சும்மா இருடா, அடி மேல அடி அடிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. அதே சமயத்துல நம்ம அதாவது மனோகர் இருக்காருல்ல, அவரு வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் எடுத்து சொன்னு இருக்காங்க. இதோ பார்மல்லி, இதுதான் வாழ்க்கை, இதுதான் ரியாலிட்டி, இதை நீ புரிஞ்சுக்கணும், நீ புரிஞ்சுக்காம தெரிஞ்சுக்காம அறிஞ்சிக்காம நீ உன் இஷ்டத்துக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்க, அதனால தான் இப்போ மேலும் மேலும் பிரச்சனை வளர்ந்துட்டு வந்துட்டே இருக்கு. அதனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பொறுமையா இருந்தேன்னா உன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கு, இல்லைன்னா உன் வாழ்க்கையில நீ தான் படக்கூடாத கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே ஒரு பக்கம் பட்டு உன் வாழ்க்கை லாஸ்ட்ல ஒரு பக்கம் இந்த மாதிரி போயிடும் அந்த மாதிரி போயிடும்னு சொல்லிட்டு ரொம்பவே அட்வைஸ் பண்ணிருக்காரு. இவர் அட்வைஸ் பண்றதை பார்த்து நம்ம மல்லி ஏத்துப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தியா, இவனுக்கு வேற வேலை இல்லை, ஒரு பக்கம் பேசுறதெல்லாம் பேசிட்டு போயினே இருப்பான், அதெல்லாம் நாம கேட்கணும்ல, அதுதான் அங்க இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து விஜய் கிட்ட பேச போறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, விஜய் கிட்ட போய் இதுக்கு மேல எந்த ஒரு பிரச்சனையும் வராது விஜய், நான் இனிமே கரெக்டா இருந்துக்கிறேன், நான் பண்ணது தப்பு தான், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் மன்னிப்பா இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, விஜய் இருந்து ஒரு பக்கம் மல்லி இதுக்கு மேலேயாவது என்ன புரிஞ்சுக்க மல்லி, நான் ரெண்டு பேருக்கிட்டையும் ஓரியாடணும், அவகிட்ட ஒரு பக்கம் அவளை சொல்லி சமாளிச்சாகணும், இவன் உங்ககிட்ட ஒரு பக்கம் உங்ககிட்ட பேசி சமாளிச்சாகணும், ரெண்டு பேரும் ஒரு பக்கம் என்ன அப்படியே ரொம்ப டிப்ரெஷன் தள்ளுறீங்க, அதை நல்லா புரிஞ்சுக்கோ, புரிஞ்சு தெரிஞ்சுக்கோ. அதை விட்டு என் வாழ்க்கையில ரெண்டு பேருமே எனக்கு ரெண்டு கண்ணு தான், நான் ரெண்டு பேருமே விட்டு தள்ள முடியாது, அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களால முடிஞ்ச உதவி எல்லாத்தையும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்காங்க. இதெல்லாம் சொன்ன அப்புறம் சரி என்னடா பேசுறது, நம்ம எதிராக பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்க. சரி ஓகே, மல்லி பேசுறது ஒரு பக்கம் வாஸ்தவமா தான் இருக்கு, விஜய் சொல்றது ஒரு பக்கம் வாஸ்தவமா இருக்கு, ரெண்டு பேரோட பேச்சும் நம்ம கேட்டுதாங்க ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னடா அதை வீடியோ போடுறோம் அமைதியா, அது வரட்டும் அமைதியா. சரி இப்படி தாங்க ஒரு பக்கம் நச நசா கொச கொசன்னு போயின்னு இருக்கு. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி இருக்கால, அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் ரெண்டு பேர்ல யார் அடி உண்டுனாலும் சரி நமக்கு லாபம் தான், ரெண்டு பேரும் ஒரு பக்கம் அடிச்சு ஒழிச்சு ஆகணும், ஏன்னா அப்பதான் நமக்கு நல்லதா நடக்கும் நம்ம வாழ்க்கையில. இல்லைன்னா நம்ம வாழ்க்கைய ஒரு பக்கம் புரட்டி போடுற மாதிரி நிறைய பிரச்சனைகள் நிறைய இன்னல்கள் எல்லாமே வந்துகிட்டு போயிட்டே இருக்கும். அதனால எல்லாரும் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் அடிச்சு ஓரமா தள்ளி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. சரி முடிஞ்சது முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து வராங்க. வந்து மல்லியம்மா அந்த சுடரியம்மா எதுக்குமா எப்ப பார்த்தாலும் என்கிட்ட வந்து பேசிட்டே இருக்காங்க, அவங்க பேசினா எனக்கு சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது, நீங்களாதான் அவங்க கிட்ட சொல்லி என்கிட்ட பேச வேணாம்னு சொல்லிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் மல்லி இருந்துன்னு ஒரு பக்கம் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, அவங்களோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவங்க என்னோட அம்மாவே இல்லை, நீங்க பொய் சொல்றீங்க, அவங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு அந்த மாதிரி பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு இப்ப என்னடா பண்ண போறோம், இதுக்கப்புறம் இதை பத்தி நம்ம பேசியும் பிரயோஜனம் இல்லை, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் எல்லாமே ஒரு கரெக்டா நடக்கும்னு சொல்லிட்டு நினைச்சோம், ஆனா கரெக்டா நடக்கல, எல்லாமே ஒரு பக்கம் தலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்படியே போனா நம்ம வாழ்க்கை ஒரு பக்கம் இருளே மூழ்கிறோம் மூழ்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. அந்த இருள மூழ்கிறதுக்கு முன்னாடி நாம ஒரு விஷயத்த கண்டிப்பா தெரிஞ்சாகணுங்க. இந்த விஷயத்த நம்ம பண்ணா இது கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு செஞ்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்படி என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம கதிரேசன் இருக்காருல்ல, அவரு வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ரேணுகா கிட்ட போயிட்டு இதோ பாருமா, இதுக்கப்புறம் மல்லிகிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் வச்சுக்காத, நடுவர் உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை சொன்னதும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு ஒரு பக்கம் இருக்காங்க. இந்த குழப்பத்து கூடவே நிறைய குழப்பங்கள் எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கு. சரி அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருக்கு. இதே சமயத்துல கரெக்டா நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவரு வந்து மல்லிகிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க, ரேணுகா விஷயத்துல நீ தலையிடாம உன் வேலையை நீ பார்த்துன்னு உன் பாட்டுக்கு நீ இரு, என் பொண்ணை இனிமே கஷ்டப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்படி தாங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் உண்மையா இருக்கும், எந்த அளவுக்கு ரியாலிட்டியா இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. எல்லாமே ஒரு பக்கம் பிரச்சனை தான் போயின்னு இருக்கு. மேலும் மேலும் இப்படியே பிரச்சனையே போயிருந்தா நம்ம என்னடா பண்றது, எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம விட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு விட்டு கொடுத்து தான் போயின்னு இருக்கு. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா முடிவு மாற்றம் ஒன்றே மாறாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் கடுப்பு வெறுப்பு எல்லாமே நம்ம மண்டைக்குள்ள வந்து கடுப்பேத்துது, என்னங்க பண்றது, எல்லாமே ஒரு எல்லைக்கு தான்.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். வந்து நம்பருக்கு.